தமிழகம் முழுவதும் இருபத்தோராவது கால்நடைகள் கணக்கெடுப்பு அக்டோபர் மாதம் துவங்கி பிப்ரவரி மாதம் வரை நடக்கிறது. நாட்டில் ஐம்பத்து மூன்று கோடியே ஆறு லட்சம் கால்நடைகள் உள்ளதாக மத்திய கால்நடை பராமரிப்புத்துறை அமைச்சகம் கூறுகிறது. இந்த கால்நடை கணக்கெடுப்பு பல முக்கியமான தகவல்களை அரசுக்கு வழங்குவதுடன் கொள்கை வகுப்பது, நிதி ஒதுக்கீடு போன்றவற்றுக்கும் உதவிகரமாக அமையும். தமிழகத்தில் நடந்து வரும் கணக்கெடுப்பில் முப்பத்தி எட்டு மாவட்ட ஒருங்கிணைப்பு அதிகாரிகள், ஆயிரத்து ஐநூறு மேற்பார்வையாளர்கள், ஆறாயிரத்து எழுநூறு கணக்கெடுப்பாளர்கள் ஈடுபட்டுள்ளனர். பல்வேறு கட்டமாக கண்காணிக்கப்படுகிறது. கால்நடை வளர்ப்போர் தொடர்பான தகவல்களும் சேகரிக்கப்படுகின்றன. இதில் கோவையில் கால்நடைகள் எவ்வாறு கணக்கிடப்படுகின்றன, கால்நடைகள் பராமரிப்புக்கான தொடர்ச்சியான நடவடிக்கைகள் என்ன என்பதை வாங்க இந்த வீடியோவில் பார்க்கலாம்.
அனைத்து வீடுகளிலும் உள்ள கால்நடைகள் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் அவர்கள் வீடுகள் கணக்கெடுப்பில் வந்து சேர்த்து கொள்ளப்பட்டுள்ளது. அதை நாங்கள் வந்து ஹவுஸ் ஹோல்ட்ஸ் என்று சொல்லுவோம். அவ்வாறு உள்ள ஹவுஸ் ஹோல்ட்ஸ் வந்து நமது கோவை மாவட்டத்தில் சராசரியாக பன்னிரெண்டு லட்சம் ஹவுஸ் ஹோல்ட்ஸ் உள்ளது. அதில் வந்து அவர்கள் கால்நடைகள் வைத்திருப்பின் அந்த விவரங்கள் அனைத்தும் சேகரிக்கப்படும். அந்த என்ன என்ன வகையான கால்நடைகள் வைத்திருக்கிறார்கள், அது கறவையில் உள்ளதா, மற்ற எருதுகள் மாதிரி இருந்தால் வந்து வேலைத்திறன் உள்ளவை, மற்றும் அவர்களிடம் உள்ள மற்ற விவசாயம் சம்பந்தப்பட்ட தளவாட கருவிகள் இருப்பின் அதன் விவரங்களும் சேகரிக்கப்படும். இந்த கால்நடை கணக்கெடுப்பின் முக்கிய நோக்கம் என்னவெனில், நமக்கு எவ் எவ்வ எவ்வளவு கால்நடைகள் நம்மிடம் உள்ளது என்பதை பொறுத்து தான் நமது மாதிரி திட்டங்கள் வந்து தீட்டப்படும்.
தற்பொழுது இங்கு இரண்டு லட்சத்தி அறுபத்தி மூணாயிரம் கால்நடைகள் உள்ளது. இந்த கால்நடைகளுக்கு தான் நாங்கள் ஆறு மாதத்துக்கு ஒரு முறை கோமாரி நோய் தடுப்பூசி, இப்பொழுது என்றால் இந்த பனிக்காலங்களில் கோமாரி நோய் போன்ற நோய்கள் வருவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. ஆகவே நாங்கள் ஒவ்வொரு வருடத்திற்கு இரண்டு முறை கோமாரி நோய் தடுப்பூசி நாங்கள் போட்டுக்கொண்டிருக்கிறோம். அதாவது தேசிய கால்நடை அபிவிருத்தி திட்டத்தின் கீழ் இங்கு நாங்கள் தடுப்பூசி கோமாரி நோய் தடுப்பூசி போட்டுக்கொண்டிருக்கிறோம். ஆகவே இந்த கோவை மாவட்டத்தை பொறுத்தளவில் தற்பொழுது கோமாரி நோயின் பாதிப்பு எங்குமே இல்லை. தொடர்ச்சியாக நாங்கள் ஆறு மாதத்திற்கு ஒரு முறை இந்த பணியை மேற்கொண்டு வருவதால் இந்த நோயினுடைய பாதிப்பிலிருந்து கால்நடைகளை பாதுகாத்து கொண்டு வருகிறோம்.
இன்று வரை நமது மாவட்டத்தில் மூன்று லட்சத்தி இருபத்தி ரெண்டாயிரம் ஹவுஸ் ஹோல்ட்ஸ் கணக்கெடுப்பு பணி முடிவுற்றுள்ளது. சராசரியாக நாம் இன்னும் எழுபத்தி இருபத்தி ஆறு பர்சன்ட் முடிச்சிருக்கோம். கிட்டத்தட்ட எழுபத்தி நான்கு சதவீதம் மீதம் உள்ளது. இந்த பணியை பிப்ரவரி மாதத்திற்குள் முடிக்க இலக்கீடு நிர்ணயிக்கப்பட்டு நடைபெற்று வருகிறது. இருபத்தி ஓராவது கால்நடை கணக்கெடுப்பு செயலி மொபைல் நமது செல்போன் அலைபேசியிலேயே அதை கூகுள் பிளே ஸ்டோர்லேருந்து நம்ம டவுன்லோட் செஞ்சுக்கலாம். அனைத்து கணக்கெடுப்பாளர்களும் அந்த செயலி மூலம்தான் வந்து அந்த கணக்கெடுப்பு பணியை வந்து பதிவு செய்கிறார்கள். அதனை கால்நடை உதவி மருத்துவர்கள் மேற்பார்வையிட்டு அவர்கள் ஏதேனும் தவறு செய்திருந்தால் அவர்களுக்கே அந்த செயலி மூலமே திருப்பி அனுப்பப்பட்டு அந்த குறைகள் நிவர்த்தி செய்யப்பட்டு திரும்ப பதிவு செய்வதற்கு முன்பாக அனைத்தும் சரிபார்க்கப்பட்டு அதற்கு பின்பு தான் வந்து அந்த பதிவேற்றம் செய்யப்படும். இந்த இதனால் ஏற்படும் பயன்கள், நமக்கு எவ்வளவு கறிக்கோழிகள் உள்ளது, எவ்வளவு கறவை மாடுகள் உள்ளது, நமது வேலைத்திறன் உள்ள மாடுகள் எவ்வளவு உள்ளது, முட்டை உற்பத்தி செய்யும் கோழிகள் எவ்வளவு உள்ளது, அவர்களின் கிராம வாழ்வாதாரத்தை பெருக்குவதற்கு என்ன மாதிரியான திட்டங்கள் அவர்களுக்கு தேவைப்படும், இது அனைத்துமே வந்து இந்த கால்நடை கணக்கெடுப்பு பணியின் மூலமாக தான் நாம் வந்து உணர முடியும். அதற்காக தான் ஒவ்வொரு ஐந்தாண்டுக்கும் வந்து இந்த பணி செய்யப்படும்.
இப்போ நம்ம மாடுகளுக்கு இதுக்கெல்லாம் வந்து எஃப்எம்டி vaccine போட்டுக்கிட்டு இருக்கோம். அதாவது கோமாரி நோய் வராமல் இருக்கிறதுக்காக தடுப்பூசி போட்டுக்கிட்டு இருக்கோம். அதுக்கடுத்தபடியாக அந்த தோல் கழலை நோய் வராமல் இருக்கிறதுக்கான தடுப்பூசியும் நம்ம போட்டுக்கிட்டு இருக்கோம். இப்போ ஆடுகளுக்கு பார்த்திங்கன்னா பிபிஆர் vaccine, இந்த கழிச்சல் போன்ற நோய்கள் வராமல் இருப்பதற்காக அந்த தடுப்பூசியும் போட்டுக்கிட்டு இருக்கோம். அதுக்கடுத்தபடியாக பார்த்திங்கன்னா இந்த கன்று வீச்சு நோய் அப்படிங்கிறது ஒரு இது வியாதி இருக்குது. அதாவது அபார்ஷன் ஆகக்கூடியது, திடீர்னு அபார்ஷன் ஆயிரும். ஸோ அதை இது பண்ணுறதுக்கு புருசலோசிஸ் வேக்சினும் நாங்கள் போட்டுக்கிட்டு இருக்கோம். கால்நடை கிளை நிலையங்களாக இருந்தாலும் சரி, கால்நடை மருந்தகமாக இருந்தாலும் சரி, கால்நடை மருத்துவமனைகளாக இருந்தாலும் சரி, எல்லா இடங்களிலுமே வந்து வார வாரம் நாங்கள் சனிக்கிழமை சனிக்கிழமை கோழி கழிச்சல் தடுப்பூசி போடப்பட்டு வருகிறது. ஒவ்வொரு வருடமும் நாங்கள் வந்து பிப்ரவரி மாதம் வந்து இருவார கோழி கழிச்சல் முகாம் நடத்துகிறோம். ஸோ அந்த சமயத்திலையும் இந்த கோழிகள், நாட்டுப்புற கோழிகள் வளர்க்கும் விவசாயிகள் இந்த கோழி கழிச்சலுக்கான தடுப்பூசியை பயன்படுத்தி கொள்ளுமாறும் நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம்.
அதாவது பேரூராட்சி என்று சொல்லப்படும் டவுன் பஞ்சாயத்தை ஒவ்வொரு வார்டையும் வந்து ஒவ்வொரு கிராமமாக கணக்கிட்டு ஏறத்தாழ நமது மாவட்டத்தில் ஆயிரத்தி முந்நூறு கிராமங்கள் உள்ளது. இதில் வந்து ஒரு கிராமம் முடிக்கப்பட்ட பின்னு தான் முழுமையாக முடிவுற்று அதனை வந்து அந்த பதிவேற்றம் செய்த பிறகு தான் அடுத்த கிராமத்திற்கு நாம் செல்ல முடியும். தற்சமயம் வந்து அந்த செயலியிலேயே வந்து சென்ற முறை கணக்கெடுப்பின் போது அந்த கிராமத்தில் வந்து எவ்வளவு கால்நடைகள் இருந்தது என்ற விவரம் நமக்கு அந்த செயலி மூலம் பார்க்கும்போதே தெரியும். தற்சமயம் எடுத்து முடிவுற்ற பின் இதையும் அதையும் வந்து ஒப்பிட்டு பார்த்து ஏதாவது குறைகள் இருக்கிறதா என்பதை பார்த்து அதற்கு பின்பு நம்ம சரி செய்து கொள்வதற்கும் ஒரு வாய்ப்பாக இது உள்ளது உங்களுக்கு.